அன்பின் பிதாவே, காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் பலனாகிய கர்த்தாவே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், உம்முடைய நாமத்தை உயர்த்துகிறோம். ஆண்டவரே, உம்முடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துகிற எந்த ஸ்தானத்திலும் நான் வந்து உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொன்ன தேவன் இந்த காலை வேளையில எங்க ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது என்று சொல்லப்பட்டபடி உம்முடைய கண்களில் எங்களுக்கு கிருபை கிடைக்கட்டும். ஆசீர்வதிங்க. இந்த நாளின் வேத தியானத்தை எங்களுக்கு ஆசீர்வதித்து தாங்க. நீங்க எங்க கூட பேசுங்க. நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். ரெண்டு கொரிந்தியர் மூணாவது அதிகாரம். எங்களை நாங்களே மறுபடியும் மெச்சிக்கொள்ள தொடங்குகிறோமோ? பவுல் வந்து ஆஹ் கொரிந்து சபைக்கு எழுதின கடிதத்துல எங்களை நாங்களே அப்படின்னா எங்களைன்னு இங்க சொல்லியிருக்குது. பவுல் தன் தன்னையும் தன்னோடு கூட இருக்கிற உடன் ஊழியர்களையும் சேர்த்து சொல்றாரு. எங்களை நாங்களே பாராட்டி பேச தொடங்குகிறோமோ அப்படின்னு கேள்வி கேட்கிறாரு. அல்லது சிலருக்கு வேண்டியதாய் இருக்கிறது போல உங்களுக்கு உபசார நிருபங்களை அனுப்பவும் உங்களிடத்தில் உபசார நிருபங்களை பெற்றுக்கொள்ளவும் எங்களுக்கு வேண்டியதோ? அது சிலர் வந்து தங்களை பாராட்டி கடிதம் எழுதணும்னு நினைக்கிறாங்க. அது போல உங்களுக்கு உங்களை பாராட்டி நாங்க கடிதம் எழுதணுமா, அல்லது நீங்க எங்களை பாராட்டி கடிதம் எழுதணுமா அப்படின்றதெல்லாம் கேள்வியா கேட்டுட்டு, எங்கள் இருதயங்களில் எழுதப்பட்டும் சகல மனுஷராலும் அறிந்து வாசிக்கப்படும் பட்டும் இருக்கிற எங்கள் நிருபம் நீங்கள் தானே. இப்ப பவுல் என்ன சொல்றாருன்னா, நாங்க எழுதின கடிதம் நீங்க தான் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஆஹ் பவுல் மூலம்தான் இயேசு கிறிஸ்துவை அவங்க ஏற்றுக்கொண்டாங்க. அவங்க வந்து இருதயங்களில் எழுதப்பட்டதும் எங்கள் இருதயங்களில் எழுதப்பட்டதும், நீங்க வந்து எங்களோட இருதயத்துல இருக்கிறீங்க. எல்லா மனுஷரும் அதை அறிந்து அறிந்து வாசிக்கப்பட்டதுமான கடிதம் நீங்க தான். எல்லாரும் மற்ற மனுஷர்கள் வந்து உங்களை பார்க்கும்போது உங்களுக்குள்ள ஏற்பட்டு இருக்கிற ஆஹ் முந்தி வந்து பழைய வாழ்க்கைக்கும் இப்ப கிறிஸ்துவுக்குள்ள இருக்க வாழ்க்கைக்கும் ஏற்பட்டு இருக்கிற அந்த மாற்றத்தை எல்லாம் பார்த்து நீங்க கிறிஸ்துவுக்குள்ள இருக்கிறீங்க அப்படின்றத அறிகிறாங்க. நீங்க வந்து அவங்களால அறியப்படுறீங்க, வாசிக்கப்படுகிற நிருபம். நம்மளையும் கூட ஒவ்வொரு நாளும் நம்மளை சுத்தில இருக்கிற மக்கள் வந்து ஆஹ் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நம்மளோட நடக்கைகள் எல்லாத்தையும் பார்த்து அவங்க வந்து கிறிஸ்துவை அறிந்து கொள்ளணும்.
ஏனெனில் நீங்கள் எங்கள் ஊழியத்தினால் உண்டாகிய கிறிஸ்துவின் நிருபமாயிருக்கிறீர்கள் என்று வெளியரங்கமாயிருக்கிறது. நீங்க கிறிஸ்து எழுதின கடிதம். அப்ப ஒரு மனுஷனுக்குள்ள கிறிஸ்து உள்ள வரும்போது உள்ளான மாற்றம் ஏற்படுது, புது சிருஷ்டியாய் மாறுகிறான். பழைய வாழ்க்கை மாறி புது மனுஷனா மாறுறான். எங்கள் ஊழியத்தினால், அதான் கொரிந்து சபை பவுல் மூலம் ஆஹ் இயேசு கிறிஸ்துவை அறிந்து கிறிஸ்துவுக்குள்ள வந்தாங்க. அதனால எங்கள் ஊழியத்தினால் உண்டான கிறிஸ்துவின் நிருபம் அப்படின்றது வெளியரங்கம் ஆகிறது. அது மையினால் அல்ல, ஜீவனுள்ள தேவனுடைய ஆவியினாலும், கற்பலகையினால் அல்ல, இருதயங்களில் இருதயமாகிய சதையான பலகையிலேயும் எழுதப்பட்டிருக்கிறது. இந்த கிறிஸ்துவின் நிருபம், கிறிஸ்துவின் கடிதம் வந்து இங்குனால மையினால எழுதப்பட்டதில்ல, தேவனுடைய ஆவியானவரால். அப்போ ஒருவன் வந்து ஒரு மனுஷன் வந்து கிறிஸ்துவுக்குள்ள வரும்போது உள்ளான மாற்றம் எப்படி ஏற்படுதுன்னா, பரிசுத்த ஆவியானவர் ஒரு மனுஷனுக்குள்ள வந்து கிரியை செய்து மாற்றங்களை ஏற்படுத்துகிறார். கற்பா பலகையில எழுதப்பட்டதில்ல, இருதயமாகிய சதையான பலகையில எழுதப்பட்டிருக்கு. இருதயத்துல பரிசுத்த ஆவியானவர் மூலம் மாற்றம் ஏற்படுது. இயேசு கிறிஸ்துவினுடைய சுவிசேஷ இயேசு கிறிஸ்துவினால இந்த மாற்றம் ஏற்படுது. பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ள கிரியை செய்து இருதயத்துல மாற்றம் ஏற்படுது. நாங்கள் தேவனுக்கு முன்பாக கிறிஸ்துவின் மூலமாய் இப்படிப்பட்ட நம்பிக்கையை கொண்டிருக்கிறோம். இந்த நம்பிக்கைய நாங்க கிறிஸ்துவின் மூலமா பெற்றிருக்கிறோம். அப்படின்னா இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கும் போது பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ள வந்து உள்ளான மாற்றத்தை ஏற்படுத்தி ரட்சிப்பின் அனுபவத்தை பெற்றுக்கொள்றோம். அந்த நம்பிக்கை எங்களுக்கு ஏற் இருக்கு. எங்களால் ஏதாகிலும் ஆகும் என்பது போல ஒன்றை யோசிப்ப யோசிக்கிறதற்கு நாங்கள் எங்களாலே தகுதியானவர்கள் அல்ல. எங்களோ எங்கனால இது ஏற்பட்டது அப்படின்னு சொல்றதுக்கு இதுல ஒண்ணுமே கிடையாது. நாங்க அதுக்கு தகுதியானவங்க இல்ல. எங்களோட திறமையினால, எங்களோட ஞானத்தினால, எங்களுக்கு இருக்கிற தகுதியினால இந்த மாற்றம் ஏற்படல.
எங்களுடைய தகுதி தேவனால் உண்டாயிருக்கிறது. நாங்க வந்து சுவிசேஷ ஊழியம் செய்யறோம்னா அதுக்குரிய கிருபைய தேவன் தான் எங்களுக்கு கொடுக்கிறாரு. அப்ப தங்களை முழுவதும் சார்ந்து கொள்ளாம தேவனையே சார்ந்து கொண்டு இருக்கிறத இந்த வசனத்தின் மூலம் கற்றுக்கொள்கிறோம். நம்மளும் கூட எல்லாவற்றிற்கும் ஆண்டவருடைய பலத்தையும் ஆண்டவருடைய வல்லமையும் ஆண்டவருடைய அதிகாரத்தையும் நம்ம சார்ந்து வாழ பழகி கொள்ளணும். என்னால இதை செய்ய முடியும்ன்ற எண்ணம் இல்லாம கிறிஸ்து என்னை பலப்படுத்தி இதை செய்ய வைக்கிறார்ன்ற சிந்தனை நமக்குள்ள இருக்கணும். புது உடன்படிக்கையின் ஊழியக்காரராய் இருக்கும்படி அவரே எங்களை தகுதியுள்ளவர் ஆக்கினார். புது உடன்படிக்கை அப்படின்றது என்ன அப்படின்னா, பழைய உடன்படிக்கை வந்து என்னன்னா, ஆண்டவரோட ஆஹ் நம்ம வந்து கீழ்ப்படிஞ்சு ஆண்டவருடைய நியாயப்பிரமாணத்தின்படி நடந்தோன்னா பிழைப்போம் அப்படின்றதுதான் பழைய ஏற்பாட்டு நாட்கள்ல இருந்த விசுவாசம். ஆனா புதிய ஏற்பாட்டுல வந்து புதிய உடன்படிக்கை என்ன அப்படின்னு சொல்லிட்டு எபிரேயர் எட்டாவது அதிகாரம் எட் பத்துல இருந்து பன்னெண்டு வரைக்கும் சொல்லியிருக்கு. ஆஹ் என்னுடைய பிரமாணங்களை அவர்களுடைய மனதிலே வைத்து அவர்களுடைய இருதயங்களில் அவைகளை எழுதுவேன். நான் அவர்கள் தேவனாயிருப்பேன், அவர்கள் என் ஜனமாயிருப்பார்கள். பரிசுத்த ஆவியானவர் ஒரு மனுஷனுக்குள்ள உள்ளான மாற்றத்தை ஏற்படுத்துறாரு. அந்த பிரமாணங்களை கை கொள்றதுக்கு அவர் நம்மளை பலப்படுத்துறாரு. ஆஹ் நான் கிருபையா அவங்களோட அநியாயங்களை எல்லாம் மன்னித்து அவங்களோட பாவங்கள் அக்கிரமங்களை நினையாதிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜனங்களோடு உடன்படிக்கை பண்ணதை அந்த பகுதியில நம்ம வாசிக்கிறோம். ஆஹ் அந்த உள்ளான மாற்றத்தை பரிசுத்த ஆவியானவர் செய்கிறார் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கும் போது அப்படின்றதுதான் புதிய உடன்படிக்கையின் ஊழியம். அந்த ஊழியத்தின்படி அவரே எங்களை தகுதியுள்ளவர்கள் ஆக்கினார். அந்த ஊழியம் செய்யறதுக்கு எங்களை தகுதிப்படுத்தினது இயேசு கிறிஸ்து தான் அப்படின்னு சொல்லிட்டு பவுல் சொல்றார். அந்த உடன்படிக்கை எழுத்துக்குரியதாயிராமல் ஆவிக்குரியதாய் இருக்கிறது. இந்த புதிய உடன்படிக்கை எழுத்துக்குரியதல்ல. எழுத்துக்குரியது எதுனா, ஆஹ் மோசே மூலம் தேவன் வந்து இஸ்ரவேல் மக்களுக்கு எழுதி கொடுத்த கற்பலகையில எழுதி கொடுத்தது நியாயப்பிரமாணம். அந்த எழுத்துக்குரியது அல்ல, ஆவிக்குரியதா இருக்கு. பரிசுத்த ஆவியானவர் மூலம் நமக்குள்ள ஏற்படுற மாற்றம், அந்த கர்த்தருடைய கட்டளைகளை பரிசுத்த ஆவியானவர் பலப்படுத்தி அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படியும்படியா நமக்குள்ள உள்ளான மாற்றத்தை ஏற்படுத்துறாங்க.
எழுத்து கொல்லுகிறது, ஆவியோ உயிர்ப்பிக்கிறது. இப்ப ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை இங்க சொல்லப்பட்டிருக்கு. இந்த வார்த்தைகள்லாம் பழைய உடன்படிக்கை, புதிய உடன்படிக்கை. அந்த எழுத்துக்குரியது வந்து எழுத்துக்குரியதுன்றது நியாயப்பிரமாணம் கொல்லுகிறது. நியாயப்பிரமாணத்தின் மூலம் எது பாவம் அப்படின்றத மனுஷனுக்கு சொல்லி கொடுக்கப்படுகிறது. அதன் மூலம் அவன் பாவம் எதுன்றத அறிந்து கொள்றான். அப்ப அது அவனை என்ன செய்யுதுன்னா பாவத்தின் சம்பளம் மரணம் அப்படின்றதுனால அவனை கொல்லுகிறது அப்படின்னு போட்டிருக்கு. இதை வந்து ரோமர் ஏழாவது அதிகாரம் ஒன்பது பத்து வசனங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. முன்னே நியாயப்பிரமாணம் இல்லாதிருந்த போது நான் ஜீவனுள்ளவனாய் இருந்தேன். கற்பனை வந்த போது பாவம் உயிர் கொண்டது, நான் மரித்தவன் ஆனேன். பாவம் வந்து உயிர் பெற்றது. ஆஹ் பாவம் எதுன்றத அறிந்து கொண்டதுனால நான் மரித்தவன் ஆனேன். அந்த பாவத்தின் தண்டனையான மரணத்தை பெற்றுக்கொண்டேன். இப்படி இருக்க ஜீவனுக்கு ஏதுவான கற்பனையே எனக்கு மரணத்துக்கு ஏதுவாய் இருக்க கண்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஆஹ் அந்த நியாயப்பிரமாணம் வந்து கொல்லுகிறது, ஆவியோ உயிர்ப்பிக்கிறது. பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ள வரும்போது நம்மளை உயிர்ப்பிக்கிறார். இத ரோமர் எட்டாவது அதிகாரம் பதினொன்னாவது வசனத்துல இயேசுவை மரித்தோரிலிருந்து எழுப்பினருடைய ஆவி உங்களில் வாசமாயிருந்தால் கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவர் தம்முடைய ஆவியினாலே சாவுக்கேதுவான உங்கள் சரீரங்களை உயிர்ப்பிக்கிறார். மரித்த நிலைமையில் இருந்த நம்மளை பரிசுத்த ஆவியானவர் உயிர்ப்பிக்கிறார். ஆவியோ உயிர்ப்பிக்கிறது. எழுத்துக்களினாலே எழுதப்பட்டு கற்களினால் பதித்திருக்கிற மரணத்துக்கு ஏதுவான ஊழியத்தை செய்த மோசேயினுடைய முகத்திலே மகிமை பிரகாசம் உண்டானபடியால் இஸ்ரவேல் புத்திரர் அவன் முகத்தை நோக்கி பார்க்க கூடாதிருந்தார்களே. எழுத்தினால் எழுதப்பட்டு கற்களில் பதித்திருந்த அப்படின்னு இருக்கு. எழுத்து எழுத்தினால் எழுதப்பட்ட அந்த நியாய பிரமாணம் கற்களால பதிக்கப்பட்டிருந்தது. அந்த மரணத்துக்கு ஏதுவான ஊழியம், அதனோட விளைவு என்னன்னா இந்த நியாய பிரமாணத்தை ஜனங்களால கை கொள்ள முடியல. அப்ப அதனுடைய தண்டனையான மரணத்தை அவங்க சந்திக்க வேண்டியதா இருந்துச்சு. அந்த ஊழியத்தை செய்த மோசேயோட முகம் பிரகாசமாய் இருந்தது. இஸ்ரவேல் மக்களால அந்த முகத்தை பார்க்க முடியல. இது எங்க இருந்து எடுத்து சொல்லப்பட்டிருக்குன்னா யாத்ராகமம் முப்பத்தி நாலாவது அதிகாரம் இருபத்தொன்பது முப்பது ஆகிய வசனங்கள். மோசே சாட்சி பலகை இரண்டையும் தன் கையில் எடுத்துக்கொண்டு சீனாய் மலையிலிருந்து இறங்கின போது தன்னோடே அவர் பேசினதினாலே தன் முகம் பிரகாசித்திருப்பதை அவன் அறியாதிருந்தான். ஆரோனும் இஸ்ரவேல் புத்திரர் எல்லாரும் மோசேயை பார்க்கும்போது அவன் முகம் பிரகாசித்திருப்பதை கண்டு அவன் சமீபத்தில் சேர பயந்தார்கள் அப்படின்னு சொல்லியிருக்கு. அதனால மோசேயோட முகம் பிரகாசமா இருந்தது, ஜனங்களால பார்க்க முடியல. ஒளிந்து போகிற மகிமை உடைய அந்த ஊழியம் அப்படிப்பட்ட மகிமையுள்ளதா இருந்தார். ஒளிந்து போகிற மகிமையுடைய அந்த பழைய ஏற்பாட்டு நாட்கள்ல நடைபெற்ற அந்த ஊழியம் அவ்வளோ மகிமையுடையதா இருந்துச்சுன்னா, ஆவிக்குரிய ஊழியம் இப்ப இருக்கிற புதிய உடன்படிக்கையின் ஊழியங்கள் ஆவியானவர் மூலம் உள்ளான மாற்றம் ஒரு மனுஷனுக்கு ஏற்பட்டு புது வாழ்வை பெற்றுக்கொள்கிறான் என்கிற அந்த ஊழியம் எவ்வளவு அதிக மகிமை உள்ளதா இருக்கும். அந்த பழைய ஊழியத்தை விட இப்ப இருக்க புதிய உடன்படிக்கையின் ஊழியம் வந்து மகிமையான ஊழியம். ஆக்கினை தீர்ப்பு கொடுக்கும் ஊழியம் மகிமை உள்ளதாய் இருந்தால் தண்டனை கொடுக்கக்கூடிய ஊழியம். ஏன்னா கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியல கீழ்ப்படிஞ்சேன்னா ஆசீர்வாதம், கீழ்ப்படியலைன்னா தண்டனை அப்படின்னு சொல்லிட்டு அஹ் நியாயப்பிரமாணம் கொடுக்கப்பட்டிருந்துச்சு. அந்த ஊழியம் இவ்வளோ மகிமை உள்ளதா இருந்துச்சுன்னா நீதியை கொடுக்கும் ஊழியம், புதிய பாட்டு புதிய உடன்படிக்கையின் ஊழியம் என்ன அப்படின்னா, இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறதன் மூலம் நம்ம நீதிமான் ஆக்கப்படுகிறோம். அவருடைய நீதி நமக்கு கொடுக்கப்படுகிறது. நம்மளோட பாவத்துக்குரிய தண்டனைய இயேசு கிறிஸ்து சிலுவையில சுமந்து தீர்த்து நம்மை நீதிமான் ஆக்குகிறார். இயேசுவை விசுவாசிக்கும் போது நம்ம நீதிமான் ஆக்கப்படுகிறோம். அந்த நீதியை கொடுக்கிற அந்த ஊழியம் அதிக மகிமையுள்ளதாய் இருக்கும். அதிக மகிமை இப்போ உள்ள புதிய ஏற்பாட்டு ஊழியம்தான் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டையும் கம்பேர் பண்ணி ரெண்டு ஊழியத்தையும் கம்பேர் பண்ணி சொல்றத பார்த்தோம். அப்ப இந்த நாள்ல என்ன கற்றுக்கொள்றோம் அப்படின்னா, ஆஹ் கொரிந்து சபை விசுவாசிகளை பார்த்து பவுல் சொல்றாரு, நீங்க தான் கிறிஸ்துவினுடைய நிருபங்கள். உங்க இருதயத்துல அது எழுதப்பட் எங்களோட இருதயத்துல எழுதப்பட்டிருக்கீங்க. உங்களை அநேகர் வாசித்து அறிந்து கொள்றாங்க நீங்க கிறிஸ்துவின் நிருபம் அப்படின்றது.
ஆஹ் மையினால எழுதப்பட்ட கடிதம் கிடையாது, பரிசுத்த ஆவியானவரால் எழுதப்பட்ட கடிதம். பலகையில எழுதல, இருதயத்துல உள்ளான மாற்றம் பரிசுத்த ஆவியானவர் மூலம் ஏற்பட்டு நீங்க கிறிஸ்துவின் கடிதமா இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லியிருக்கு. நாங்க வந்து இந்த ஊழியத்துக்கு வந்திருக்கிறது வந்து எங்களால ஆனது கிடையாது, எங்களை தகுதிப்படுத்தினது தேவன் தேவன் தான் சொல்லிட்டு பவுல் தன்னுடைய ஊழியத்தின் மூலம் கர்த்தரே இந்த ஊழியத்தை தந்தார் அப்படின்னு சொல்லிட்டு எங்களை தகுதிப்படுத்தி இருக்கிறார் அப்படின்னு சொல் சொல்றாங்க. இந்த புதிய உடன்படிக்கை வந்து புதிய உடன்படிக்கைக்கும் பழைய உடன்படிக்கைக்கு உள்ள வித்தியாசங்களை சொல்லப்பட்டிருக்கு. அந்த பழைய உடன்படிக்கை எழுத்துக்குரியது, ஆனா இப்ப இருக்கிறது ஆவிக்குரிய ஊழியம். அந்த நியாய பிரமாணம் வந்து ஒரு மனுஷனை வந்து கொல்லுகிறது, ஆனா பரிசுத்த ஆவியானவர் உயிர்ப்பிக்கிறார். ஆஹ் அந்த ப பழைய எழுத்தின்படி எழுதப்பட்ட மரணத்துக்கு ஏதுவான அந்த ஊழியம் செய்த மோசேயோட முகம் வந்து பிரகாசமா இருந்தது. இஸ்ரவேல் மக்கள் முகத்தை பார்க்க முடியல. ஒளிந்து போகிற மகிமை உடைய அந்த ஊழியமே அவ்வளோ மகிமையுள்ளதா இருந்துச்சுன்னா, ஆவிக்குரிய ஊழியமாகிய புதிய உடன்படிக்கையின் ஊழியம் அதிக மகிமை உள்ளது. ஆஹ் பழைய ஏற்பாட்டுல ஊழியம் வந்து தண்டனை கொடுக்கக்கூடியதா இருந்துச்சு. ஆனா புதிய உடன்படிக்கையின் ஊழியம்ன்றது இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறதன் மூலம் ஆஹ் நம்ம வந்து நீதிமான் ஆக்கப்படுகிறோம். நீதியை கொடுக்கிற ஊழியம் இன்னும் அதிக மகிமை உள்ளது அப்படின்றத இந்த நாள்ல தியானிச்சோம். இப்ப ஜெபம் பண்ண போறோம். அன்பின் பிதாவே, இந்த நாள்ல நாங்க கற்றுக்கொண்ட இந்த வேத பகுதிக்காய் நன்றி செலுத்துகிறோம். உம்மை விசுவாசிக்கிறதன் மூலம் ஆண்டவரே பரிசுத்த ஆவியானவர் எங்களுக்குள்ளாய் கிரியை செய்து புதிய சிருஷ்டியாய் மாற்றுகிறீர், எங்களை நீதிமான் ஆக்குகிறீர் என்பதை தியானிக்க கர்த்தர் கொடுத்த கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த காலை வேளையில எங்களை முற்றிலுமாய் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே பரிசுத்த ஆவியானவர் எங்களுக்குள்ளாய் உள்ளான மாற்றத்தை செய்து உமக்கு மகிமையான சாட்சிகளாய் எங்களை அநேகர் பார்க்கும்போது உம்மை காணத்தக்கதாய் ஆவியானவர் கிரியை செய்யும்படியாய் எங்களை அர்ப்பணிக்கிறோம். இந்த நாள்ல சுவிசேஷ பணியை செய்கிற ஒவ்வொருவரையும் உம்முடைய வல்லமையினால் நிரப்பி பயன்படுத்துங்க.
அநேகர் உம்மை விசுவாசித்து நீதிமானாக்கப்பட கிருபை செய்யுங்க. நாங்களும் எங்களால் இயன்ற ஊழியங்களை செய்ய பலன் தந்து வழி நடத்தும்படியா ஜெபிக்கிறோம். உம்முடைய கரத்துல அர்ப்பணிக்கிறோம். நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். God bless you.